Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொபைல் ஸ்க்ரீனை நம்ம வந்து எப்படி pc laptop ஸ்க்ரீனில் நம்ம வந்து கேஸ்ட் பண்ணுறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதுக்கு நம்ம வந்து மொபைலில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பிசியில் வந்து ஒரு கிளைண்ட் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து மொபைல் ஸ்க்ரீனை நம்ம வந்து பிசியில் நம்ம வந்து கேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாம், அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் மொபிஜின் மிரர்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். இன்ஸ்டால் அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஸ்டார்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டார்ட் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம வந்து Facebook, next பார்த்தீங்கன்னா Google plus, email ID கொடுத்து நம்ம வந்து சைன்இன் பண்ணிக்க முடியும். இல்லை பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கூட நம்ம வந்து ஆன் பண்ணிக்க முடியும். ஸோ இதோட நமக்கு வந்து மொபைலுக்கு ப்ரொசீஜர் ஓவர். இதுக்கப்புறம் நம்ம வந்து பிசிக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு google.com போய்க்கோங்க. google.comல மொபிஜென் ஃபார் பிசின்னு டைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் அஃபிஷியல் லிங்க். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த வெப்பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ஒரு கிளைண்ட் வந்து நம்ம பிசிக்கு டவுன்லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு பாட்டமில் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 47 MB. So first இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ டவுன்லோட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது பற்றி நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு செட்டப்பை மட்டும் நீங்கள் டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணி நமக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து நார்மலாக ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ ஃபினிஷ் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே அப்டேட் ஆகும் அந்த சாஃப்ட்வேர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து க்ரியேட் பண்ணோம். ஸோ நம்ம மொபைல்லையும் அதே இந்த நம்பர் அப்படியே நீங்கள் டைப் பண்ணிருங்க உங்கள் மொபைல்லையும். ஸோ மொபைலில் வந்து இந்த mobizen app நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கூட அதிலே நீங்கள் டைப் பண்ணிட்டு கனெக்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே கனெக்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து என்னோடய ஹேண்டில் நான் வந்து மொபைல் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொபைலில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதே ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிசிலையும் தெரியுது. ஸோ இப்போ நான் வந்து என்னோடய ஹேண்டில் உள்ள மொபைலில் தான் நான் வந்து யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பிசிலேயும் நமக்கு தெரியுது. ஸோ இப்போ நான் வந்து tamil டியூட்டோரியல் டைப் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மொபைலில் என்ன வியூ ஆகுதோ அதே தான் நமக்கு வந்து பிசிலேயும் வியூ ஆகுது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொபைலில் என்னென்ன இப்போ நம்ம வந்து ஒரு இமேஜாக இருக்கலாம், ஒரு வீடியோவாக இருக்கலாம், நம்ம எது வியூ பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது அப்படியே மிரர் பண்ணி காமிக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து my files open பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அது அப்படியே நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். இப்போ நான் வீடியோ ப்ளே பண்ணுறப்ப பாருங்கள், ஸ்க்ரீனும் ரொட்டேட் ஆகிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வீடியோஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து இதில் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.